tasmac முறைகேடு வழக்கு தொடர்பாக முக்கிய புள்ளிகளாக ratheesh, டான்பிக்சர்ஸ் தயாரிப்பாளரான ஆகாஷ் பாஸ்கரனின் பெயர்கள் அடிபடும் நிலையில் தற்பொழுது இந்த வழக்கு தொடர்பாக பல்வேறு கதாநாயகர்களையும் நடிகை நடிகர்களையும் விசாரித்து வரும் அமலாக்கத்துறை டிராகன் படத்தின் மூலம் பிரபலமான நடிகை கயாடு லோகரையும் விசாரித்து வருவதாக அமலாக்கத்துறையிடம் தகவல் வெளியாகியுள்ளது. டான்பிக்சர்ஸ் ஆகாஷ் பாஸ்கரனின் தயாரிப்பில் சிம்புவின் நாற்பத்தி ஒன்பதாவது படத்தில் சிம்புவுக்கு ஜோடியாக கதாநாயகியாக கயாடு லோகரை ஒப்பந்தம் செய்திருக்கும் டான்பிக்சர்ஸ் படத்திற்காக ஒப்பந்தம் செய்தது மட்டுமல்லாமல் கயாடு லோகரை தனிப்பட்ட முறையில் ஒரே ஒரு இரவு பார்ட்டியில் கலந்து கொள்வதற்காக கயாடு லோகருக்கு ரூபாய் முப்பத்தி ஐந்து லட்சம் ரூபாய் பணம் கொடுத்து பார்ட்டிக்கு வரவழைத்து கொண்டாடியதாக அமலாக்கத்துறை கண்டுபிடித்து உள்ளதாகவும் இது குறித்து கூடுதல் விசாரணையை கயாடு லோகரிடமும் செய்ததாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. ஒரே ஒரு நாள் பார்ட்டிக்காக முப்பத்தி ஐந்து லட்சமா என்று வாயை பிளக்கும் அமலாக்கத்துறை கூடுதல் விசாரணை கயாடு லோகரிடம் நடத்த அதிகாரிகள் நடவடிக்கை மேற்கொண்டு வருவதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. மேலும் டான்பிக்சர்ஸ் தயாரிப்பு நிறுவனத்தில் தொடர்ந்து நடிக்கும் சிவகார்த்திகேயன், தனுஷ், சிம்பு போன்ற முக்கிய நடிகர்களிடமும் அமலாக்கத்துறை தொடர்ந்து விசாரணையில் ஈடுபட உள்ளதாகவும் ஏற்கனவே தகவல் வெளியாகியிருந்த நிலையில் தற்பொழுது நடிகைகளையும் தனிப்பட்ட முறையில் அழைக்கும் பார்ட்டிகள் குறித்தும் அதற்காக கொடுக்கும் பண விவரங்கள் குறித்தும் விசாரிக்க உள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளது. டிராகன் படத்தின் மூலம் பிரபலமான kayadu lohar அடுத்தடுத்து அதர்வா, சிம்பு என்று முக்கிய கதாநாயகர்களுடன் நடிக்க தொடங்கியிருக்கும் kayadu lohar டான் பிக்சர்ஸில் தொடர்ந்து பணியாற்ற இருப்பது குறிப்பிடத்தக்கது. இது குறித்து கயாடு தரப்பினரிடமிருந்தும் அமலாக்கத்துறையிடமிருந்தும் அதிகாரப்பூர்வ தகவல் எதுவும் வெளியாகாத நிலையில் இன்னும் இந்த லிஸ்டில் எத்தனை நடிகர் நடிகைகள் பிரபலமானவர்கள் இருக்கிறார்கள் என்ற கோணத்திலும் அமலாக்கத்துறை விசாரணையில் ஈடுபடுவதாகவும் அதனாலேயே நிரூபிக்கப்படாத முக்கிய தகவல்களை எதுவும் வெளியிடப்படவில்லை என்றும் கூறப்படுகிறது. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள கீழ்கண்ட கேபிள் மற்றும் டிடிஹெச் நெட்வொர்க்குகளில் எம் நாடு செய்தி தொலைக்காட்சியை காணுங்கள்.
பாதகம் செய்பவரை கண்டால் நாம் பயம் கொள்ளலாகாது பாப்பா. மோதி மிதித்துவிடு பாப்பா, அவர் முகத்தில் உமிழ்ந்துவிடு பாப்பா. அண்மை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள இணைந்திருங்கள் எம்நாடு தொலைக்காட்சியுடன்.